வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ரவை இட்லி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம் தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் உளுந்து, ரவை, உப்பு, நெய். முதல்ல நாங்கள் இந்த உளுந்து அளந்து ஊற விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் உளுந்தை ஊற விட்டு கொள்ளுவோம். பாருங்க, நான் இந்த கப்பால பாருங்க 1 2 கப் உளுந்து, 2 கப் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை தண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்ளணும். ஒரு 4 மணித்தியாலயம் அப்படி நாங்கள் ஊற விட்டு கொள்ளணும். நல்லா நாங்கள் கழுவி போட்டு தண்ணி விட்டு ஊற விட்டு கொள்ளுவோம். பிணைஞ்சு கழுவி தண்ணியை வடிச்சிட்டு நாங்கள் ஊற முதல் உளுந்த பிணைஞ்சு கழுவி தண்ணியை வடிச்சு வச்சோம்னா அதில் இருக்கிற தூசுகள் இதுகள் எல்லாம் இந்த தண்ணியோட போயிடும். ஊறுனா எங்களுக்கு இந்த உளுந்தோடைய ஒட்டி கொள்ளும். மறுபடியும் இந்த தண்ணியை வடிச்சு நல்ல தண்ணி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்துட்டேன். இனி நாங்கள் தண்ணியை விட்டு ஒரு 4 மணித்தியாலயம் அப்படி ஊற வச்சு கொள்ளுவோம் மூடி. இப்போ பார்த்தீங்கன்னா 4 மணித்தியாலயம் அப்படி உளுந்த கழுவி ஊற விட்டுருந்தேன் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா எங்களுக்கு ஊறிட்டு உங்களுக்கு இப்படி அமர்த்தி பார்க்கவே தெரியும் உளுந்து நல்லா மசி வர்றது. இனி நாங்கள் என்ன செய்வோம்டா, ரவையை அரிச்சு அவிய வச்சு கொள்ளுவோம். ரவையை அளந்தெடுத்து கொள்ளுவோம். நான் வந்து இந்த கப்பால 2 கப் உளுந்து எடுத்தேன். அப்படியே நான் 2 கப் உளுந்துக்கு நான் 2.5 கப் ரவை எடுத்துக்கொள்ள போறேன். பாருங்க, 1 கப், 2, பாருங்க 2.5 கப் அப்படி எடுத்திருக்கிறேன். எடுத்து இப்போ அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். ஏற்கனவே நான் அரிச்சு தான் இந்த போத்தல போட்டு வச்சிருந்தேன்னா திரும்பவும் ஒருக்கா நாங்கள் அரிச்சு எடுத்துக்கொள்வோம். இதில் தூசுகள் கூடுதலாக புழுவ பூச்சி அப்படி எதுவும் ரவைக்கு டப்பண்டு ஏறிடும். ஆனபடியா இருக்காண்ட பார்த்துருக்கா அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் ரவையை அரிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை அவிய வச்சுக்கொள்ளுவோம். பாருங்க, நான் ரைஸ் குக்கர் சட்டியில தான் அவிய வைக்க போறோம். ரைஸ் குக்கர்ல ஆனபடியா அதுக்கு இப்படி ஒரு மேல சட்டி ரைஸ் குக்கரோடய வேறும் அதை எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு மேல இப்படி ஒரு துணியோண்ட நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். துணியோண்ட போட்டோம்னா தான் எங்களுக்கு எடுக்கிறதுக்கு இந்த ஓட்டையால ரவை கொட்டாம இருக்கும். இப்போ நாங்கள் இதை அவிய வச்சுக்கொள்ளுவோம். இதை போட்டு மூடி நாங்கள் அவிய வச்சுக்கொள்ளுவோம். நாங்கள் ரைஸ் குக்கர்ல அவிய வைக்கிறோம்னா நாங்கள் சுடுதண்ணியை விட்டுக்கொள்வோம். அப்பதான் எங்களுக்கு குயிக்கா அவியும். தண்ணி கொதிச்சிருந்தா டப்பன்னு கொதி எழும்பிடும். அப்ப நாங்கள் சுடுதண்ணியை விட்டு அவிய வைப்போம். அவிய வச்சுக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் கழுவி பாருங்க, கழுவி எடுத்த உளுந்து இருக்கு. இந்த உளுந்தை இதுக்குள்ள போட்டு நாங்கள் அரைச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
நாங்கள் கொஞ்சம் போல தண்ணியும் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை மூடி அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை ஒருக்கா திறந்து கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி விட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரவையை அவிச்சு எடுத்துட்டோம். நாங்கள் இப்போ இதுக்குள்ள அவிச்ச ரவையை இறக்கி கொள்ளுவோம். நாங்கள் இதை கட்டி இது இல்லாமல் நல்லா உடைச்சி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, ரவா அவிஞ்சிருக்கு. இப்படி கட்டி இல்லாமல் நாங்கள் உடைச்சி விடணும். இப்போ பாருங்க, நாங்கள் கட்டி இல்லாமல் எல்லாம் வடிவா உடைச்சு எடுத்துட்டேன். இனி நாங்கள் இந்த உளுந்து அரைச்சி வச்சிருக்கிறது தான் இருக்குல்ல, இந்த உளுந்தையும் இதோட கலந்து கொள்ளணும். ரவை வந்து கொஞ்ச நேரம் ஆறணும் எங்களுக்கு. நாங்கள் ஆற விட்டு தான் எடுத்துட்டாங்க. ஆனபடியா நாங்கள் இப்போ கலந்து கொள்ளலாம். பாருங்க, உளுந்து வந்து எங்களுக்கு நல்ல பசத்தன்மையா அரைப்பட்டு இருக்குது. பாருங்க, இப்படி நாங்கள் அரைச்செடுக்கணும். இப்போ நாங்கள் இந்த கப்புக்கு சொட்டு போல கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் இதை கழுவி எடுத்துக்கொள்ள போகிறோம்.
விட்டு நாங்கள் இதை வந்து இப்போ இதை வந்து நாங்கள் கையால் தான் நல்லா ரவையையும் உளுந்தையும் சேர்த்து குழச்சி விட்டு கொள்ள போகிறோம். நாங்கள் தண்ணி வந்து இதுக்கு சேர்க்கக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு இட்லி ஆண்டபடியாக இட்லிக்கு வந்து கட்டியாக இருக்கணும். ஆனபடியாக நாங்கள் ரவையையும் உளுந்தையும் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை பாருங்க, ஆக நல்லா கட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு தண்ணி பதமாக இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் கலந்து கொள்ளுவோம். நீங்கள் வந்து நல்லா கையால் கலந்து குழச்சி வச்சா தான் உங்களுக்கு நல்லா இது வந்து புளிக்கும். அப்படியே கையால் கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்போ நல்லா நாங்கள் கலந்துட்டோம். இனி இப்படியே மூடி புளிக்க வச்சுட்டு நாங்கள் இதை பின்னேரம் அப்படி செய்து வச்சோம்னா நாளைக்கு விடிய எடுத்து எங்களுக்கு இட்டலி சுடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் விடிய எடுத்து எப்படி இருக்கட்டும் பார்ப்போம். இப்போ இதை மூடி வச்சுக்கொள்வோம். பாருங்க, நாங்கள் இட்டலிக்கு குழச்சி வச்ச ரவா இட்டலி மாக்கலவை இருக்குது. பாருங்க, நல்லா புளிச்சிருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி இருக்காண்டு. இதுக்கு வந்து இப்போ எங்களுக்கு இது வந்து கட்டியா இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் இப்போ உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி கொள்ளுவோம். பாருங்க, நான் தண்ணிக்குள்ள உப்பை போட்டு உப்பை கரைச்சி கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க இப்படி நல்லா புளிச்சிருக்காண்டு. இப்போ உப்பை நல்லா நாங்கள் கரைச்சி கொள்ளுவோம். கரைச்சிட்டு இதுக்குள்ள இப்போ நாங்கள் பாருங்க கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த ஊத்துற பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நாங்களும் ஊற்றக்கூடிய மாதிரி மாவை கரைச்சி எடுத்துட்டேன். இனி எப்படி இட்லி தட்டுல ஊற்ற போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இட்லி தட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு இப்போ வந்து நான் எண்ணெய் பூசிக்கொள்ள போறேன். இதில் பாருங்க, எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் தட்டுக்கு எண்ணெயை பூசிக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் மாவெடுத்து ஊற்றி கொள்ளுவோம். அதே மாதிரி இந்த தட்டுக்கும் பூசிக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் தட்டுக்கு பூசிக்கொண்ட இனி எப்படி அடுப்புல வச்சு அவிக்க போறோம்ன்றதை பார்ப்போம். தண்ணி விட்டு நாங்கள் தூக்கி வச்சுக்கொள்வோம் அப்படியே. இப்ப நாங்கள் மூடி அவிய விட்டுக் கொள்ளுவோம். 15 நிமிஷம் அப்படி அவிய விட்டோம்னா எங்களுக்கு இட்லி அவிஞ்சிடும். இப்ப பாருங்க, எங்களுக்கு இட்லி அவிஞ்சிட்டு இனி நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம்.
பாருங்க, இவ்வளோ சாஃப்டாக உள்ளுக்க எல்லாம் அவிஞ்சு நல்லா வந்திருக்குது. இந்த ரவை இட்லியை வந்து நாங்கள் சட்னி சாம்பாரோட சாப்பிட்டு கொள்ளலாம். இது வந்து நான் தேங்காய் சட்னி தான் எடுத்து செய்து வச்சிருக்கிறேன். இந்த தேங்காய் சட்னியோட நாங்கள் இட்லியை சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.